பிரதர் வந்து பார்த்தோன்னா அவருடைய சேவலுக்காக மருந்து கேட்டிருந்தாரு. சேவல் வீடியோ காமிக்கலாம், பட்டு யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. பட் அதனால் அதை காமிக்க முடியாது. நான் விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். மருந்து ஆர்டர் போட்டிருக்காரு, நாங்களும் அனுப்பி கொடுத்துட்டோம். என்ன விஷயம்னா, இன்றைக்கி பேசும்போது தான் சொன்னார், அவர் அந்த கோழி வந்து 25,000 கொடுத்து வாங்கியிருக்காரு. நல்ல ப்ரீடு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நோயாக இருந்திருக்கு. அவரால் ரெடி பண்ண முடியாமல் வெளியில் அவங்க அண்ணங்கிட்ட கொடுத்துருக்காரு. அவங்க ரெடி பண்ணி ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இவர் அப்படியே சரியான ஸ்டேஜ்னு சொல்லிட்டு சரியாயிடுச்சு, கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. ஏன்னா உள்ள இன்னர் ஆர்கன்ஸ் பாதிச்சிருக்கு, அது இன்னும் டைம் எடுக்கும். டைம் எடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிறதுங்காட்டியும் இவங்க அதை மருந்து கண்டினியூ பண்ணாமல் விட்டுட்டாங்க. விட்டதுனால திருப்பி அதுக்கு கால் வராமல் அப்படியே படுத்த படுக்கை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் கிட்டேயும் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக சொன்னதுனால அவங்க அப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த மருந்து தான் கொடுத்து நாங்கள் ரெடி பண்ணோம், ஸோ நீ இதையே வாங்கி கொடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான ஒரு பதிவு தான் இதில் போட்டிருக்காரு. கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உண்மையிலே நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன வீடியோ அனுப்பிச்சாலும் வீடியோ வந்து பல வீடியோ இருக்குது, அதை பார்த்து யாரும் நம்புறவங்க இல்லை.
ஃபாலோ பண்றது
ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சஜஷன் பண்ணோம். மருந்து நல்லா இருந்தால் கண்டிப்பாக அது பரவி வந்துடும். உங்கள் ஃபீல்ட்லேயே நான் சொல்கிறேன், அது கண்டிப்பாக அதுவே பரவிடும். அதுக்காக நீங்கள் எஃபர்ட்லாம் போட வேணாம். என்ன வாங்குறதுக்கான எஃபர்ட் தான் நீங்கள் போடணும்.
ஓட்டிங் பண்ண விஷயத்துல போகணும் நோட்டாவாவது போடணும்.
நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி சொல்கிறது, இப்போ இந்த மருந்து வந்து எனக்கு தெரியவே தெரியாது.
100 பேர் போட்டா நோட்டா போடுறது கூட மக்கள் வருது. இப்ப நோட்டாவே வந்து பேசலாம்.
அதை இன்னொரு அண்ணன் ரெக்கமெண்ட் பண்ணுறாப்புல. ஆனால் உண்மையிலே நான் சொல்ல போனால், நான் இது வரையும் நான் இந்த மருந்து நான் வீட்டில் யூஸ் பண்ணது இல்லை.
நாக்கல நீ நோட்டா கூட ஒரு ஓட்டு தான். உன்னை அசிங்கப்படுத்தணும்.
ஆனால் எதை வச்சு நான் நம்புறேன்னா, ரெக்கவரியே பண்ண முடியாத இந்த கோழியை நான் எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்றுகிட்ட கொடுத்துட்டேன்.
போட்டா தப்பு. போய் ஓட்டு நோட்டா சுத்தி வரணும் அவனுக்கு அதே.
எனக்கு தெரியும், நான் எல்லா மெடிசனும் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தேன், எதுக்குமே அது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. அப்படி இருக்கிற பட்சத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறேன். அந்த டைமில் அவர் வந்து நான் கொடுக்குற டைமில் அவர் வந்து இந்த மருந்தை ட்ரை பண்ணி பாருன்ட்டு எனக்கு அவருக்கு அண்ணன் வந்து அண்ணனுக்கு இன்னொருத்தர், இப்போ உங்களுக்கு தெரியும் கான்டாக்ட்ஸில், இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, நான் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், இதான் எனக்கு டவுட்டுன்னு.
நான் பண்ணல, நீ சொல்ல தேவையில்லை. நீ வந்து நோட்டான்றது
அவனுக்கு என்ன ப்ராப்ளம்?
அந்த டவுட்டை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் இது கிளியர் பண்ணிடலான்னு.
நோட்டான்றது நோட்டிங் அமாவாசை அவ்வளவுதான்.
அதுவே எனக்கே தெரியல, அப்போ அண்ணனுக்கே தெரியலன்னா அண்ணன் வந்து இன்னொருத்தர்கிட்ட போகிறாரு. போயிட்டு அவரை கான்டாக்ட் பண்ணும்போது அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஓ இந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி இருக்கா, இது எப்படி
ஓட்டிங் வேணா ஓட்டிங் கவுண்டிங் வேணும்.
கவுண்டிங் அப்புறம் கவுண்டிங் நான் ஒரு பேர் பண்ணிக்கிறான்.
சால்வ் பண்ணோன்னா, அப்போ உங்களோட
ஒரு பெட்டு
லிங்கை வந்து அவர் வந்து இவருக்கு ஷேர் பண்ணுறாரு, இவர் அதை வந்து யூஸ் பண்ணி பார்க்குறாரு, நல்லா இருக்கு,
ஒரு பெட்டு
இவங்க நோட்டால போய் போடணும், நாளைக்கு போடாம இருந்துருவோம்.
நல்லா இருக்கு. ஏன்னா நான் அண்ணன் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அண்ணா நீங்கள் சொல்கிற எல்லா மெடிசன் எல்லாமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எதுக்குமே வேலை செய்யலை அப்படின்ட்டு நம்ம அவர்கிட்ட சொல்கிறோம்.
5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி.
அவரு இன்னொருத்தர்கிட்ட அதையே சொல்கிறாரு, அவரு ஒன்று ப்ரிஃபர் பண்ணுறாரு, இதை நீ யூஸ் பண்ணி பாருன்ட்டு உங்கள் மருந்தை சொல்லி விடுறாரு.
இதுதான் இங்கதான் கேட்கறது வேணாம். இன்னைக்கு
அப்புறம் அந்த டைமில் வந்து கோழி வந்து அண்ணங்கிட்ட தான் இருக்குது.
நான் வாங்குறது நான் ஏன் வாங்கினேன்?
அவர் அதை யூஸ் பண்ணுறாரு.
அதான் நான் கேட்குறேன்.
அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரே ஒரு தப்பு என்னன்னா, ரெக்கவர் ஆயிடுச்சுன்ட்டு என்கிட்ட கொடுத்துட்டாரு போல. ரெக்கவர் ஆயிடுச்சுன்னு கொடுத்துட்டாப்புல.
நிறைய பேர்
நானும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
மிச்சவங்களாம் அந்த மாதிரி பண்ணி யோசி
எடுத்துகிட்டு வந்துட்டு தீனி நல்லா சாப்பிடுதுல, தீனி நல்லா சாப்பிடுதுன்னா உள்ள குடல் உறுப்பு எல்லாமே நல்லாயிருக்கும்.
படிக்காத பாமர மக்கள் தான்
ஊர்ல இருந்து
நீங்கள் சொல்கிற மாதிரி இன்டீரியர் பார்ட்ஸ் நல்லா இருந்தாலே வெளியே என்ன ப்ராப்ளம்னா வெளியில்
இப்போ
செத்தே ராஜா செத்தா ஓட்டு எல்லாம் ஓட்டு அவனே கொடுக்கலாம்.
அடிப்பட்ட தையல் போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். நம்மளுக்கு தேவை உள்ளதான், உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகுது, நல்லா தீனி எடுக்குது.
எப்படி பண்ணலாம்? எதுக்கு நம்ம பண்ணணும்?
அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு பேர்ட்ஸை வந்து தீனி எடுத்தா போதும், அது தீனி எடுக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
நீ சொல்றதே தப்புதான். நான் ஏன் போடணும்?
அந்த மாதிரி அவர் அந்த கண்டிஷனில் என்கிட்ட கொடுக்குறாரு.
நானும் போடலாம்.
நான் எடுத்துகிட்டு வரேன், வீட்டில் ஃப்ரீயாக விடுறேன், நல்லா தீனி எடுக்குது. திரும்பவும் ஒரு 14 days 15 days கழிச்சு ஒரு மாதிரி ஆயிடுது.
நீ அடைமுடியில வாய அந்த நோட்டா போது நான் ஏன் வாங்கிக்கிறேன்?
நோட்டா போட்டாலும் வேஸ்ட், அது யாருக்கும் போக போதில்லை.
அப்புறம் ஆயிட்டு இப்போ ஒரு கால் வந்து ஒரு லெக்கு வந்து நல்ல சைஸில் இருக்கு, இன்னொரு லெக் வந்து இந்த
போறது இல்லை சார். உரிமை உரிமையா நீ நோட்டா போடுறது
இப்போ
சைஸில் இருக்கு. இப்போ கூட நான் என்ன சொல்றேன்னா, அது உயிரோட இருக்கா இல்லைன்னு தெரியல, நான் கூண்டில் தான் வச்சிருக்கேன்.
தமிழ்நாட்டுல வந்து 8 கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 8 கோடி பேர்ல 1 கோடி பேர் தான் வந்து ஓட்டே போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
நேற்றே இறந்துடும்னு பார்த்தேன்.
8 கோடி பேர் நாயே பாதி லைஃப் இதுதான்.
நேற்று கூட உங்களுக்கு மெசேஜ் போடுறப்ப நீங்கள் கொஞ்சம் அமுச்சு விட்டா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா,
74% இருக்கு, 74% ஏன் வந்து ஓட்டு இருக்கு?
அந்த மீதி 2 கோடி பேர் நீயே ஒரு குத்துற குத்து குத்து
லாஸ்ட்டு பட்சம்தான். அதான் உங்களை நான் தப்பு சொல்லலை, எந்த நோய் வந்து முத்தி போச்சு, முத்தி போனதுக்கப்புறம் அதை வந்து யார் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது.
நோட்டா நமக்கோசரம்
சாவுற நேரத்தில் இந்த மாதிரி உங்கள் மருந்தை ஊற்றிட்டு உங்களால தான் செத்துச்சின்னு என்னால் சொல்ல முடியாது கண்டிப்பாக. ஆனால் கண்டிப்பாக அதில் ரெக்கவர் ஆகுது,
நோட்டாவே வேற பில்லுப்பா, நோட்டா பில்லே வேற.
ரெக்கவர் ஆகுது. என்னன்னா கடைசி ஸ்டேஜில் போயிட்டு நீங்கள் சொல்கிறது இந்த மருந்தை கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் சொல்லலை அப்படின்னு வாங்கி ஊற்றுனா தப்பு தான்.
எலெக்ஷன் கமிஷன் வாங்குறது மிஷின், நோட்டா வந்து வேற. நோட்டா வந்து எங்க பார்த்துருக்கோம் இந்த மிஷின்ல 10 பேர்
அந்த மிஷின் பார்த்ததே கிடையாது,
இப்போவும் அது வந்து எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் இருக்கு, ஒன்றுமே முடியல, அவ்வளோதான்.
பார்த்ததே கிடையாது. 33 வருஷம் 32 வருஷம் ஆச்சு.
இப்போ கூட எனக்கு கேரண்டி கிடையாது, நான் இன்னும் போய் பார்க்கல, இன்னும் கேரண்டி கிடையாது.
12 வருஷம், 14 வருஷம் வரைக்கும் வந்து நான் அந்த மிஷினே பார்த்தது கிடையாது.
ஆனால் உங்கள் மருந்துக்கு தான் வெயிட் பண்ணுறேன். உள்ள கொடுத்து கடைசியாக, ஏன்னா ரெக்கவர் ஆனது கடைசியாக உயிர் போகிற நேரத்தில் கூட இது கொடுத்தா
போட்டதே கிடையாது, மிஷினே பார்த்தது கிடையாது.
ஓட்டு போடு
ரெக்கவர் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா மெடிசன் தோத்துச்சு,
நாங்க அந்த மிஷினே நான் பார்த்தது கிடையாதுங்க.
மிஷினே பார்த்துக்கிறேன்னா ஓட்டே போடல அப்படின்ற
தோத்த நேரத்தில் உங்கள் மெடிசன் வந்து கண்டிப்பாக கை கொடுத்துச்சு. ஸோ நீங்கள் எனக்கு வீடியோவோ ஃபீட்பேக்கோ எந்த வீடியோஸ் அனுப்பிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓட்டே போடு.
அதை பிரச்சனை இல்லைன்னா அதை நான் பார்க்க போகிறதும் கிடையாது. அதை பார்த்து நான் எப்படி சொல்கிறதுன்னா, இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, கோழி ஃபீல்டில் நான் இத்தனை வருஷம் இருந்திருக்கேன்.
எதுக்கு நான் நிற்கணும்? ஆனா என் ஒய்ஃபு போட்டுன்னு போயிட்டு அவன் போடணுன்னாங்க. அந்த உரிமை நான் போடணும்னு அவன் போடணுன்னாங்க.
இத்தனை வருஷத்தில் இருந்து எல்லா நோயும் நான் பார்த்துருக்கேன்.
அவன் போடணுன்னு போயிட்டு வெயிட் பண்ணி அவங்க ஓட் போட்டு போடணுன்னாங்க.
உங்கள் மெடிசன் வரதுக்கு முன்னாடி அதுக்கான மெடிசன்ஸ்லாம் இருக்குது.
ஆனா நான் போடல உள்ள. போன இது எம்பி எலெக்ஷனுக்கு, இது எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் நான் போனேன்.
இதுக்கு முன்னாடி இருக்கிற மெடிசன்ஸே இன்னும் இருக்குது, அதை வச்சு நம்ம க்யூர் பண்ணலாம்.
ஆனா நான் வந்து போடல.
பட் இருந்தாலும் எல்லாமே தோற்று போன நேரத்தில் உங்கள் மெடிசன் யூஸ் பண்ணப்போ அது கை கொடுத்தது, வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னா அவங்கள வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அவன் போடலன்றான், அவனை போய் நான் நீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது.
அதை வந்து நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன், அதாவது கண்டினியூ பண்ணலை.
ஒரே பண்ண முடியாது.
ஏன்னா ஸோ மெடிசன் தெரில, வேறு ஒன்றும் இல்லை.
ஒருத்தர் ஒரு ஃபீலிங், ஒருத்தர் ஒரு ஃபீலிங்.
இன்னொன்று தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னால் வீடியோ ஃபீட்பேக் கொடுக்க முடியாது,
ஓகே, வேலை. ஆமா.
ஓகே ஓகே ஓகே.
முகத்தை காட்டி கொடுக்க முடியாது. இன்னொன்று வந்து நீங்கள் கேட்குற ஃபீட்பேக்கு மக்களுக்கு உதவும் தான், அடுத்தவங்களுக்கு உதவும் தான்.
சரி, நான் கிளம்புறேன். நான் ஏன்பா கிளம்புறேன்.
ம்.
நான் ஆடியோவில் தான் பிரதர் நான் சொல்ல முடியும், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ARM என்டர்பிரைசஸிலிருந்து பேசுகிறேன். கோழி, சண்டைக்கோழி, புறா, லவ் பேர்ட்ஸ்க்கு தேவையான மருந்துகள் எங்களிடம் கிடைக்கும்.